ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா பாசிப்பயிறு வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான paasipayiru dosa தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவு ஊற வச்ச பாசிப்பயிறு கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்செடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டேன். இது கூடவே முக்கால் கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, ஒரு கேரட் துருவியது, ஒரு தக்காளி கட் பண்ணது, கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை பொடி பொடியாக கட் பண்ணது, உப்பு ஒரு ஸ்பூன் அளவு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் அளவு, கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், பெருங்காயம் கால் ஸ்பூன் அளவு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப தண்ணியாட்டம் இருக்காது, அடை மாவு மாதிரி கெட்டியாக தான் இருக்கும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை நீங்கள் தோசைக்கல்ல ஊற்றி எடுத்துக்கலாம். அடை மாதிரி தான் வரும், dosa மாதிரி ரொம்ப மெலிசாக வராது. இது போல் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவிக்கிறேன். நீங்கள் தோசைக்கல்ல கூட ஊற்றி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கரண்டி அளவு மாவு சேர்த்துக்கலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் தெளித்து விட்டுக்கலாம். மூணு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சிங்கன்னா ஒரு சைடு நல்லா வெந்து வந்துடும். அதை திருப்பி போட்டு இன்னொரு சைடு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்துருச்சு, இதை நம்ம எடுத்துக்கலாம்.
அதே போலவே எல்லா மாவுலேயும் paasipayiru dosa ஊற்றி எடுத்துக்கோங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் டெய்லியும் இட்லி தோசைக்கு பதிலாக இது போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த பாசிப்பயிறு தோசைக்கு நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது வேணால் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த paasipayiru dosa பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.